எடப்பாடி பழனிசாமி மோடிக்கு சிஎம் கேண்டிடேட்டா வர விடாம செய்யணுங்கிறதுல நாங்கள் வெளிப்படையாகவே டிக்ளேர் பண்ணி தான் நாங்கள் செய்கிறோம். annamalai சொல்லிட்டு வந்திருக்கிறாரு தெள்ள தெளிவா. அவர் ஈரோடு கிழக்குல பாஜக நிற்காதது தவறு, அது seeman க்கு பெரிய பூஸ்ட் ஆயிட்டுங்கிறதையும்.
சாதி அரசியல தான் இன்னை வரையும் திமுக செய்தா, அது ஆதவ் அர்ஜுனா சொல்றதை எப்படி சார் பாக்குறது?
பசுமல்ல போய் என் வீட்டில் வந்து என்ன அடிக்கிறீங்களான்னு கேட்டாங்கல்ல, பாப்பாத்தி பாப்பாத்தி அசைக்க முடியாதுன்னு சொன்னாங்களே, அதை அர்ஜுனா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க நீங்கெல்லாம்? என்ன பேசுறாரு ஆதவ் அர்ஜுன்? பொய்யா பேசுறாரு, தவறா பேசுறாரு. டேட்டா இல்லாம கிணட்டு தவளையா திமுக மேல உள்ள வன்மத்திலும் காழ்ப்புணர்ச்சியிலும் இருட்டில இருந்து பேசுறாரு. நான் டேட்டாவோட சரியா பேசுறேன். இந்திரா காந்தி கிள்ளியூர்ல ஹெலிகாப்டர்ல போகும்போது அங்குள்ள நாடார்கள் வந்து ஆணு ஊழ போடுவான். இந்திரா காந்தி ஒன்றும் பண்ணாது, அது அவன் உணர்வு. அது எல்லாம் எனக்கு ஒரு உணர்வு இருக்க மாதிரி ரங்கராஜ் பாண்டேக்கு ஒரு உணர்வு இருக்கணும். அந்த உணர்வை நான் மதிக்கிறேன். அவர் கலைஞர் ஜெயலலிதா அம்மையார் மாதிரி ஒரு லீடராக முயற்சி பண்றாரு. அதுல அவர் மோடியை டீச் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குங்கனால அவரை புல் டவுன் பண்ண நாங்க நிற்கிறோம். எடப்பாடியை 15% நிறுத்தலைன்னா 29ல மோடிக்கு வந்து
சார், ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொல்லும் போது சாதி அரசியல் பண்றதே திமுக தான், அதை உருவாக்குனதே திமுக தான் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டுறாரு. சாதி அரசியல தான் இன்னை வரையும் திமுக செய்தா, அது ஆதவ் அர்ஜுனா சொல்றதை எப்படி சார் பாக்குறது?
ஜாதி அரசியல் ஜாதி இருக்கனால இந்தியா ஃபுல்லா இருக்குது. ஆதவர்ச்சா சொல்றது போய் திமுக மேல வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் அதை சொல்றாரு. ஜெயலலிதா அங்க பேக்கிங் கம்யூனிட்டி கொண்டு வரலையா?
ம்.
ஆதவர்ஜுனா கள்ளர்க்க ஜாதிய ஜெயலலிதா அம்மையார் சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியா வேண்ட அரச மரபுன்னு சொன்னார, அது ஒரு சீஃப் மினிஸ்டருக்கு வேலையா ஆதவர்ஜுனா? அப்பெல்லாம் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க நீங்கெல்லாம்?
ம்.
அப்ப ஜெயலலிதா ஜாதி அரசியல் பண்ணலையா? பசுமல்ல போய் என் வீட்டில் வந்து என்ன அடிக்கிறீங்களான்னு கேட்டாங்கல்ல, அப்ப ஜெயலலிதா தேவரா? பாப்பாத்தி பாப்பாத்தி அசைக்க முடியாதுன்னு சொன்னாங்களே ஜெயலலிதா, அவங்க என்ன பிராமணரா? அப்போ ஜெயலலிதா பிராமணர் தான், அப்போ அவங்க ஜாதி அரசியல் பண்ணலையா?
ம்.
நான் தேவர் தான்னு. ஜாதி அரசியல் எல்லாரும் தான் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லா காலத்துலேயும் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
காமராஜ் போன்றவங்கெல்லாம் ஜாதியை பேசாம பண்ணுவாங்க, இவங்க பேசிக்கிட்டு பண்ணுவாங்க.
ம்.
ஜெயலலிதா போன்றவங்கெல்லாம்
ம்.
பேசிட்டு பண்ணுவாங்க. நீங்க ஜெயலலிதா ஒரு இடத்துக்கு வரலன்னா முத்துராமலிங்க தேவர் சிலைக்கு மாலை போட சசிகலாவை அனுப்புவாங்க. அது என்ன அரசியல் ஆதவர்ஜுனா? பூனை கண்ணை மூடிட்டுனா உலகம் இருண்டு போயிட்டா? கணத்து தவளை மாதிரி பேசாதீங்க, இன்ஃபார்ம்டாமா பேசுங்க.
ம்.
பெரிய மார்க்கெட்டிங் பண்ணீங்களா, இது பண்ணீங்களா, பிராண்டிங் பண்ணீங்களா, பெரிய டீம்ல இருந்தீங்களா, இவ்வளவுக்குள்ளதான் உங்க விவரத்துல இருந்தீங்கன்னா ஏதோ உங்களை சொல்லதுக்கு ஒன்றும் இல்லை. எல்லாரும் தான் ஜாதி அரசியல் பண்ணுவாங்க. 52 அரசியல் ஆரம்பிச்ச காலத்திலே காமராஜ் வந்து டைரக்டா ஜாதி அரசியல் பண்ணாரு. 2 வன்னியருக்கு தான் டிக்கெட் கொடுத்தாரு. படையாச்சி நாயக்கரும் எழும்பி வந்து 19 வன்னியர் படையாச்சி பின்னாடியும் நாயக்கர் பின்னாடி 6 வன்னியர் ஜெயித்தாங்க. 4 நாடாருக்கு தான் டிக்கெட் கொடுத்தாரு. கோசல்ராம் சிம்பல் இல்லாமல் ஜெயித்து காட்டினாரு. டிஎஸ்சி ஆதிமூல நாடார் காமராஜர் ஜெயித்து காட்டினாரு. தென் We. Ramasamy Nadar Kamaraj எதிர்த்து சேர்த்து காட்டினாரு.
ம்.
ஸோ அரசியல் ரீதியாட்டு சில ஜாதிகளை புறக்கணிக்கும் போது அந்த ஜாதிக்காரங்க எழுந்து வந்து ஆளாகிறாங்க. அப்படி எழும்புனது தான் வன்னியர் எழுச்சி. இன்னைக்கும் வன்னியர் எழுச்சி இருக்குது. நீங்க வன்னியர் பறையர் போலரைசேஷனுக்கு பயந்து விக்கிரவாண்டி களத்துக்குள்ளே வராம ஓடுனவரு விஜய்.
ம்.
அப்போ ஒன்னையாடா அடிக்க சொன்னேன், பறைய தானே அடிக்க சொன்னேன்னு போலரைசேஷன் இருந்தாலும் சுத்த வீரனா நின்னவர் சீமான். என்ன பேசுறாரு ஆதவ் அர்ஜுன்?
ம்.
பொய்யா பேசுறாரு, தவறா பேசுறாரு.
ம். இப்போ இன்னொரு பக்கம் சார், இப்போ பாஜக வந்து எப்படி கூட்டணி கட்சிகளை அரவணைச்சு அழிச்சிச்சோ அந்த மாதிரி திமுக வந்து தன்னுடைய கூட்டணி கட்சிகளை வந்து அழிக்கிற வேலைகளை பார்க்குது. விசிகாவை கூட அதை அழிச்சிரும் அப்படின்னு பேசியிருக்காரு. இப்போ திமுக கூட்டணி இருக்குன்னா அந்த கூட்டணி கட்சிகளை அழிக்கிறதுக்கான ஒரு அபாயம் இருக்கா சார்?
இதுவும் பொய். ஆதவ் அர்ஜுனா டேட்டா இல்லாம இன்ஃபர்மேஷன் இல்லாம கிணட்டு தவளையா இருட்டுல இருந்து பேசுறாரு சார். ஆதவ் அர்ஜுனா டேட்டா இல்லாம கிணட்டு தவளையா திமுக மேல உள்ள வன்மத்திலும் காழ்ப்புணர்ச்சியிலும் இருட்டுல இருந்து பேசுறாரு. நான் டேட்டாவோட சரியா பேசுறேன். ஆர்கே நகர்ல டெபாசிட் இழந்த திமுக,
ம்.
மக்களவை தேர்தலில் ஒரு சீட்டும் ஜெயிக்க முடியாத திமுக, இவங்க காங்கிரஸ் கூட சேர்ந்து 40% ஓட்டுக்கு போறாங்க, 11% ஓட்டு கூடுறாங்க. அந்த 11% ஓட்டுல 6% ஓட்டு மோடியை பிரதமரா ஏத்துக்கிட்ட ஓட்டு, 6% ஓட்டு கலைஞர முதல்வராக வருது.
ம்.
டேட்டா ரங்கராஜ் பாண்டே இருந்தா அவர்கிட்ட நான் என்லைட்டன் பண்ணி விடுறேன். டெல்லி ராஜகோபாலா இருந்தா என்லைட்டன் பண்ணி விடுறேன். தென் ஜிவிசி ஸ்ரீராம் இருந்தா என்லைட்டன் பண்ணுவோம். அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னா வெல் அண்ட் குட், நான் என்லைட்டன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஆதவர்ஜுனாக்களை தான் என்லைட்டன் பண்ண வேண்டியது இருக்கு.
ம்.
அந்த 40% ஓட்டுக்கு பிறகு 0.7% ஓட்டு எடுத்த விடுதலை சிறுத்தைகளை சேர்க்கிறாங்க. 0.7% வாக்கெடுத்த விடுதலை சிறுத்தைகளை சேர்க்கிறாங்க. 0.9% வாக்கெடுத்த மதிமுகவை சேர்க்கிறாங்க. 6.5% ஓட்டு எடுத்த கம்யூனிஸ்டை சேர்க்கிறாங்க. இந்த காம்பினேஷன்லாம் மக்களவை தேர்தலில் 53% போகுது.
ம்.
இதை சொல்றதுனால என்ன, நீங்க வந்து ஆதவர்ஜுனா தான் போட்டிருப்பாப்புல, உதயநிதி ஸ்டாலினுக்கு ஆளுன்னு போட்டிருப்பாப்புல. எப்பா போடுறதே போடு, ஸ்டாலினுக்கு ஆளுன்னு போடுப்பா. என்னப்பா நீ உதயநிதி ஒரு ஆளுன்னு உனக்கு வேணா மேட்ச் ஃபிக்ஸ் பண்ணி விஜய் உதயநிதினு விஜயநிதிக்க கைக்கூலியா இதா இருந்துட்டு உதயநிதி ஆளா காட்டணுங்கிற அக்கறை உனக்கு இருக்கலாம்ப்பா. என்ன நீ போட்டேன்னா ஸ்டாலினுக்கு ஆளா போடு, அதான் எனக்கு பெருமை.
ம்.
ஸ்டாலின் டெபாசிட் இழந்தார் ஆர்கே நகர்ல.
ம்.
ஆர்கே நகர்ல டெபாசிட் இழந்தவங்களும் 0.3, 0.4, 0.5, 0.7, 0.9. பட் ஸ்டாலின் வந்து 27% வாக்கு பலத்தோட கலைஞர் இருந்தார். ஸ்டாலின் இல்ல, கலைஞர் தான் அது. இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியில 53% ஓட்டு எடுத்தாங்க. 45% மேல 3 எலெக்ஷன்ல இருக்காங்க. இதைத்தாம்பா நான் சொல்றேன், அவங்க இன்டாக்டா இருப்பாங்க ஒவ்வொருத்தர்.
இல்ல, கூட்டணி கட்சிகள் அழிக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்ல சார்.
இதான் தான்ப்பா நான் சொல்றேன், அவங்க இன்டாக்டா இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட பலன் தெரியாது. காம்பினேஷன் கெமிஸ்ட்ரி, அதனால அந்த காம்பினேஷன் கெமிஸ்ட்ரி வெற்றி பெறத வரை அந்த காம்பினேஷன் கெமிஸ்ட்ரி ஓடும், எல்லாருக்குமே லாபம். வின் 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 வின்னு 0.7% வாக்கெடுத்த விசிகா 2 MP பெற்று அங்கீகாரம் பெற்றிருக்காங்க.
0.9% எடுத்து அநாகரிகமா ஈனத்தனமா ராசி இல்லாதவர்கள்லாம் சில அற்பர்கள் பேசின அண்ணன் அப்பெல்லாம் விமர்சிக்கப்பட்ட எங்க அண்ணன் வைகோ வெற்றி வீரராக 3 எலெக்ஷன் இருக்கிறாரு. தம்பி துரை வைகோ பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறாரு. கம்யூனிஸ்டுகள் ஒரு சீட்டு தான் தர முடியும்னு ஜெயலலிதா விரட்டி விட்ட கம்யூனிஸ்ட் 2 2 MP பெற்றிருக்காங்க. என்னப்பா பேசுறீங்க? எந்த ஊர்ல இருக்கிறீங்க? வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியும் உண்மையை மறைச்சிட்டு ஏன்பா பேசிட்டு இருக்கீங்க? ஆதவ அர்ஜுனாக்கள் ஊடகவியலாளர்கள் தான் இவங்களை எக்ஸ்போஸ் பண்ணும். ஊடகவியலாளர்லாம் இவங்களுக்கு உள்கையா பல பேர் இருக்கிறதுனால தான் இந்த திமிரா பேச வைக்குது, உண்மைக்கு புறம்பா பேச வைக்குது.
ம். சரி சார். இப்போ இன்னொரு பக்கம் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் சொல்லும்போது, திராவிடம் வந்து அழிக்க முடியாது, திராவிடத்தை அழிக்கிறேன், என்னை தாண்டி யாராலையும் திராவிடத்தை தொட முடியாதுன்னு சொல்லிட்டு இப்போ திராவிட பாலிடிக்ஸை கையில் எடுக்கிறாரு. ஏற்கனவே தமிழ் தேசியம், திராவிடத்தை எதிர்ப்பு இதெல்லாம் seeman பண்ணிட்டு இருக்கும்போது இப்போ திருமாவளவன் பேச எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துது சார்?
தப்பு இல்லை. ஒவ்வொருத்தரும் தங்கள் வாக்கு வங்கியை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. சகோதரர் தொல் திருமா 0.7% எடுத்தாலும் அவர் கேட்லிஸ்டா அவர் கான்ட்ரிபியூட் பண்ண பறையர் ஓட்டுகளோட அளவு அதிகம். வட தமிழகத்தில் பறையர் கம்யூனிட்டி தான் டிசைடிங் ஃபேக்டர். அந்த பறையர் கம்யூனிட்டியோட ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கக்கூடிய என் சகோதரர் தொல் திருமாவளவன் தான் வெற்றி வீரர். பட் தனிச்சு அவருக்கு ஓட்டு 0.7 தான். இதுதான் என்னோட ஆனஸ்டி, நேர்மை. டேட்டாவோட கரெக்டாக பேசுகிறேன். கரெக்டாக பார்க்குறவனுக்கு அது தெரியும், நடுநிலையை பார்க்குறவனுக்கு தெரியும். seeman இப்போ இவர் திருமா இப்போ எப்படி பேசுகிறாருன்னா, மேல்பாதி மங்கலத்தில் உள்ள அந்த கோயில் நுழைவு அது வந்து ஒரு சில வன்னியர்கள் எதுக்குறாங்க. ரவிக்குமாரே அது அதிமுக வன்னியர் கட்சி ஆயிட்டு ரொம்ப மோசம் போயிட்டு பாமகவோட மோசம்னு அடிச்சிட்டார். உண்மையும் அதுதான்னு நான் பார்க்குறேன். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம இது பண்ணதும் எடப்பாடி சி.வி. சண்முகத்தை தூண்டி விட்டு நியாயத்தை தாளக்கிறப்பாதி தற்காப்பதை தர்மம்னு சொல்லக்கூடிய நமக்கு எதிரெல்லாம் கேஸ் போடுறது வன்னியர் கட்சி அவங்க மாறிட்டாங்க. ஜாதி வரி கும்பலா அது இருக்குது அதிமுகங்கிறதான் என்னோட பார்வையா நானும் பார்க்குறேன். ரவிக்குமாரும் அதுதான் சொல்றாரு. அப்போ இதை எதிர்த்து பேசுறதுக்கு யாருமே இல்லை. பறையர் சமூகம் வந்து கோயிலுக்குள்ள நுழையணுங்கிறதுக்கு யாருமே இல்லை. seeman வாராரு, தாள கிடக்காதே தற்காப்பதை தர்மங்கிற ஐயா வைகுண்டர் வழியில வாராரு. எல்லா ஜாதியும் அரவணைச்சிட்டு நான் கோயிலுக்குள்ள போறேன், ஆலய பிரவேசம் பண்ணுவேன்னு சொல்றாரு. ஆதித்தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுங்கிறாரு. ரெட்டமலை சீனிவாசனும் அயோத்திதாச பண்டிதரன் தான் பெரியார் எனக்குன்னு சொல்றாரு. பஞ்சமரலத்தை மீட்டு கொடுன்னு சொல்றாரு. பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் 5% வாக்கை உயர்த்தி கொடுன்னு சொல்றாரு. அப்போ விஜய் அருந்ததியர் பக்கம் எடப்பாடி கூட்டணிக்காக நிற்கும் போது seeman வந்து இப்படி ஒரு ஸ்டாண்டை எடுக்கக்கூடிய பட்சத்தில் அது வந்து தன்னை பாதிக்கும்னு விடுதலை சிறுத்தைகள் சோதர தொல் திருமாவளவன் நினைக்கிறதுல தவறு இல்லை. தன் வாக்கு வங்கியை காப்பாற்றுறதுக்கு அவர் முயற்சி பண்ணதுக்கு தவறு இல்லை. He is in politics.
ம். சரி. இப்போ இன்னொரு பக்கம் சார், தமிழக பாஜக தரப்புல பேசும்போது விரைவில் வந்து அமித்ஷா அவர்களே ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. என்டிஏ ஆட்சி 2026 அமையும், அதிமுக ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை பேசிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் பாஜக அதிமுக கூட்டணி ஏறத்தாழ உறுதி செய்யப்பட்டது போல பேசுறாங்க. அப்படி ஒரு கூட்டணி அமைதா சார்? அதுல செங்கோட்டையன் வந்து இன்னைக்கு டெல்லி பயணத்தோட சேர்த்து பேசுறாங்க. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் டெல்லி போறதையும் இது அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிறதையும் எப்படி சார் பாக்குறது?
எலெக்ஷனுக்கு நாள் இருக்கு, இது இப்படியே இழுத்துட்டு தான் போகும். annamalai கொடுத்த ரிப்போர்ட் இதுதான்.
நாடார்கள் முழுக்க எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்க மாட்டாங்க. ravindran duraisamy நம்ம team, RD team, Nadar team, Nadar சங்கங்கள் நாடார் மத்தியில் பிரச்சாரம் பண்ணி 3 தொகுதியில் சவால் விட்டு, தேர்தலுக்கு முன்னே சவால் விட்டு ஒரு பிரபல அரசியல் விமர்சகரும் பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டீஸும் பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸுக்கான ஒரு போராளியும் அவரோட டீமை பயன்படுத்தி, அவரோட நாடார் சமூக இதை பயன்படுத்தி ஜெயலலிதாவையே சரண்டர் பண்ண வச்சவங்க, ஜெயலலிதாவையே சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியா வாண்ட அரச மரபிரன்னு ஜெயலலிதாவையே வந்து பிற ஜாதிகளை எதிராக திருப்பிடுவாங்க, வெள்ளாளர் கோனாறு தேவேந்திரகுல வேளாளர்லான்னு ஜெயலலிதாவையே தன் சமூகத்திட்ட சரண்டர் வச்ச ஒரு நாடார் டீம் சவால் விட்டு எடப்பாடி பழனிசாமியை டெபாசிட் இழக்க வச்சிருக்காங்க. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடியில் டெபாசிட் இழந்துட்டாரு. நாடார்கள் எடப்பாடி தலைமையை ஏற்றுக்க மாட்டாங்க. அது விளவங்கோட்டில் ஜெயலலிதா இருந்து இடத்தையில் நடந்தால் ஒரு 15-16% வாக்காவது வந்திருக்கும். 3.5% வாக்கு தான் வந்திருக்கு. சீமானுக்கும் கீழே போயிட்டு, கன்னியாகுமரி தொகுதியில் சீமானுக்கும் கீழே போயிட்டு, திருநெல்வேலியில் சீமானுக்கு ஈக்குவலு, தூத்துக்குடியில் மட்டும் பிறமொழி சகோதரர்கள், தெலுங்கு தாய்மொழி சகோதரர்கள், விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம், கோயில்பட்டி, இங்கே வந்து பிரேமலதா அம்மையார் விஜயகாந்த் சிம்பதியில் ஓரளவு ஓட்டு கிடச்சிருக்குது. ஸோ நாடார்கள் ஓட்டு வந்து எடப்பாடியை சிஎம்மாக ஏற்றுக்க மாட்டாங்க. அடுத்து முக்குலத்தோர் வந்து சசிகலா தினகரன் போகும்போதே எதிராக இருந்தாலும் ஓபிஎஸ் வந்து ஒரு வாலாட்டும் கேடயமாட்டும் இருந்து காப்பாற்றினாரு. ஓபிஎஸ் போன பிறகு முக்குலத்தோரும் எடப்பாடி பழனிசாமியை சிஎம்மாக ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க வந்து ஓபிஎஸ் நின்ன தொகுதியில் டெபாசிட் இழந்துட்டாப்புல. தமிழகம் முழுக்க 2019 விட 7% 8% பல காங்கிரஸ் எம்பிக்களும் திமுக எம்பிக்களும் வாக்கு குறைஞ்ச போது நவாஸ்கனி வந்து ராமநாதபுரத்தில் 2% வாக்கு கூடியிருக்கிறாரு. பல லோக்கல் சுச்சுவேஷன் இருக்கக்கூடிய பட்சத்தில் அதிமுக உள்ள முக்குலத்தோரெல்லாம் ஓபிஎஸ் முன்னாடியே கன்சால்டேட் ஆனாங்க. அதுவும் இதுக்கு ஒரு காரணமாக இருந்தாலும் கூட எடப்பாடிக்கு அங்கே ஒன்றும் இல்லை. முக்குலத்தோர் வந்து எடப்பாடியை ஏற்றுக்க மாட்டாங்க.
ஒருவேளை அதிமுக என்டிஏ கூட்டணி அமைஞ்சிச்சுன்னா எடப்பாடி வேட்பாளர் இருக்க மாட்டாருன்னு சொல்ல வரீங்களா?
அதுக்கான இதைத்தான் அவர் சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. ஸோ இவர் ஒரு ஜாதிக்கு எதிராக இன்னொரு ஜாதியை திருப்பி அரசியல் லாபம் பார்க்கலாம்னு நினைச்சா கூட பன்னீர்செல்வத்தை நீக்கினதுனால மற்ற ஜாதிகள் மத்தியில் வரவேற்பு இல்லை. சசிகலா தினகரனை நீக்கும் போது பிற ஜாதிகள் மத்தியில் ஒரு வரவேற்பு இருந்து உண்மை. நம்மளே வந்து சசிகலா நடராஜனை எதிர்த்தோம், சொல்லி தான் எதிர்த்தோம். கவர்னர் வரமாட்டார், ஆகஸ்ட் 15 விடுதலை இல்லை, மோடி இன்க்ளூசிவ் அலையன்ஸில் சசிகலா வர முடியாதுன்னு சொல்லி தான் எதிர்த்தோம். ஆனால் ஐயா ஓபிஎஸ் வரும்போது அவரை பிற ஜாதிகள் எதிராக பார்க்கல. ஆனால் ஓபிஎஸ்ஸை நீக்கினதுக்கு எடப்பாடி ஒரு கிராப்பர் லெவலில் முக்குலத்தோர்லாம் எதிராக போயிட்டாங்க. இந்த டேட்டாவை annamalai கொடுக்குறாரு. கொங்குல 3வது போன டேட்டாவை கொடுக்குறாரு. சிட்டியில் 3வது போன டேட்டாவை கொடுக்குறாரு. வடபுலத்தில் 10.5 கொடுத்ததுனாலையும் வன்னியர் கட்சியாட்டு வன்னியர் தலைவர்கள் இருக்கனாலையும் அங்கே மட்டும் தாக்கு பிடிச்சிருக்காரே தவிர இவரை சிஎம்மா சொன்னா விக்கிரவாண்டியிலையும் கண்டெஸ்ட் பண்ணாம பலகீனப்பட்டுட்டாரு, ஈரோடு கிழக்குலையும் கண்டெஸ்ட் பண்ணாம பலகீனப்பட்டுட்டாரு. இதுல சீமான் பலம் பெற்றிருக்கிறாரு. இவரை சிஎம்மா சொன்னா 18% என்டிஏ ஓட்டிலே பெரும் பகுதி சீமானுக்கு போயிடும். இவரை நாடார் ஏத்துக்க மாட்டாங்க, முக்குலத்தோர் ஏத்துக்க மாட்டாங்க, நான் வன்னியர் ஏத்துக்கிட மாட்டாங்க, நான் வெள்ளாள கவுண்டர் ஏத்துக்க மாட்டாங்க. இந்த வாக்குகள் சீமானுக்கும் சீமான் அண்ணனுக்கும் ஸ்டாலினுக்கும் போயிடும். இவரை சொன்னா நமக்கு 29 காலி ஆயிரும், 26ம் காலி ஆயிரும், சொல்லக்கூடாதுங்கிறத அண்ணாமலை சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. தெள்ள தெளிவா அவர் ஈரோடு கிழக்குல பாஜக நிற்காதது தவறு, அது சீமானுக்கு பெரிய பூஸ்ட் ஆயிட்டுங்கிறதையும் சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. அதுலயும் ஈரோடு கிழக்குல எடப்பாடி நின்று இருந்தா ஒரு 17-18% வாக்கு தான் எடுத்திருப்பாரு. அந்த சூழ்நிலையில சீமானே ஒரு 13-14% வாக்கு எடுத்திருப்பாரு. கொங்குலே சீமானுக்கும் எடப்பாடிக்கும் வித்தியாசம் இல்லைங்கும் போது மற்ற இடங்கள்ல சீமான் வந்து எடப்பாடியை வித்தியாசம் இல்லாமல் தாண்டிடுவாங்க ஒரு இம்ப்ரெஷன் வருங்கிறதுக்காக களத்தை விட்டு ஓடிட்டாரு. களத்தை விட்டு ஓடுனதுனால எடப்பாடிக்கு பலகீனம் ஒன்றும் மறைக்கப்படாது, பலகீனம் அப்படியே இருக்குது. 4 தரப்பு எடப்பாடியை ஏற்றுக்கிட மாட்டாங்க. அது நமக்கு விழுந்த 18% வாக்கும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் இன்னும் பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிற அந்த வரிசையில சீமானுக்கு பெரிய அளவு போயிடும். இது தமிழகத்துல ஒரு சிலருக்கு தெரியல. ஸ்டாலின் எதிர்ப்புங்கிற அவங்க வன்மத்தையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் அவங்க உண்மை அவங்க கண்களை மறைக்குது, உண்மையை மறைச்சுக்கிட்டு அவங்க பேசுறாங்க. அது தரவுகளை இதைத்தான் சொல்லுதுன்னு தரவுகளை சொல்லிட்டு எடப்பாடி சிஎம்மா சொன்னா சீமான் வந்து அவர் எதிர்பார்க்கிற மாதிரி ஈரோடு கிழக்கில் எடுத்த 16% தாண்டி 20% வரை 15 to 20 வரை சீமானே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். மிகப்பெரிய ஒரு பேரிடியா பாஜகவுக்கு அமையுங்கிறத அண்ணாமலை ரிப்போர்ட்டா கொடுத்துட்டு வந்திருக்காரு.
சார், மோடி ஆதரவா பேசக்கூடிய நீங்களும் சரி, அண்ணாமலை அவர்களும் சரி, அதிமுகவோட இணைஞ்சா ஒரு பலகீனத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா மத்திய தலைமையை வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கணும், அதிமுகவோட எடப்பாடி தலைமையை ஏற்கணும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கே சார்.
அப்படி பார்வை இருக்கதா எனக்கு தெரியல. எடப்பாடி தலைமை ஏற்கனவே யார் சொன்னா அவங்ககிட்ட?
அதிமுக தமிழ்நாட்டுல அதிமுக தலைமை தான் சார் கூட்டணி இருக்கும்.
அது நீங்க இது இருக்கிறீங்க. சசிகலாவை மோடி கிராக் டவுன் பண்ணுவாருங்கிறத யார் சொன்னது நடந்தது? ரங்கராஜ் பாண்டே சொன்னது நடந்ததா? அவர் சசிகலாவுக்கு, ஜெயலலிதாவோட சசிகலாவுக்கு விசுவாசி ஆயிட்டாரு. தப்பு இல்லை, அவர் உணர்வு. எல்லாம் எனக்கு ஒரு உணர்வு இருக்க மாதிரி ரங்கராஜ் பாண்டேக்கு ஒரு உணர்வு இருக்கணும்.
ம்.
அந்த உணர்வை நான் மதிக்கிறேன். இப்போ இந்திரா காந்தி கிள்ளியூரில் ஹெலிகாப்டரில் போகும்போது அங்குள்ள நாடார்கள் வந்து ஆணு ஊழ போடுவான்.
ம்.
இந்திரா காந்தி ஒன்றும் பண்ணாது, அது அவன் உணர்வு அது.
ம்.
So it is a feeling.
ம்.
அப்போ எனக்கு ஒரு ஃபீலிங் மோடிக்காக இருக்கும்போது ரங்கராஜ் பாண்டேக்கு ஒரு ஃபீலிங் இருக்கலாம்.
ம்.
எனக்கு மோடி முக்கியம், ரங்கராஜ் பாண்டேக்கு திமுக குடும்பம் அதிகாரத்துக்கு வந்துடக்கூடாது ரங்கராஜ் பாண்டேக்கு முக்கியம்.
ம்.
நான் ஓப்பனாக தான் சொல்கிறேன். அவர் உணர்வு அது, ஏன் உணர்வு அது. இந்திரா காந்திக்கு ஹெலிகாப்டர் கிள்ளியூர்காரன் ஊழ போடுறது அவன் உணர்வு.
ம்.
அந்த உணர்வுக்கு தக்க தான் அறிவுபூர்வமாக நான் ப்ளே பண்ணுறேன். அப்போ சசிகலாவுக்கு யாரெல்லாம் நின்னா சத்திரம் குருமூர்த்தி சசிகலாவுக்கு எதிராக தான் இருந்தார்.
ம்.
சுப்பிரமணிய சாமி இருந்தார், ரங்கராஜ் பாண்டே இருந்தார், டெல்லி ராஜகோபாலன் இருந்தார், பொன் ராதாகிருஷ்ணன் இருந்தார். ஜாதியில சொல்றேன்னு வந்துடக்கூடாது. எம்ஜிஆர் பெரிய மாஸ் லீடர் சசிகலா தான் அப்படின்னு பூடம் தெரியாம பொன் ராதாகிருஷ்ணன் சாமி ஆட்டினார். சுப்பிரமணிய சாமி இருந்தார், இல்ல கணேசன்ஜி இருந்தார். கடைசியா சசிகலா விஷயத்துல யார் ஜெயித்தா? ravindran duraisamy டீம் தான் ஜெயித்தான். நான் ஜெயித்தேன், கண்ணன் ஜெயித்தான், கோசல்ராம் ஜெயித்தான், சசிகலா புஷ்பா பிஜேபியில் ஒதுக்கப்பட்டிருக்காங்க, அவங்க ஜெயித்தாங்க. இன்னும் 2 பெண் தலைவர்கள் எங்களுக்காக ஹெல்ப் பண்ணவங்க ஜெயித்தாங்க. எங்க டீம் ஜெயித்தது, எங்க உணர்வு ஜெயித்து, எங்க உணர்வை நாங்கள் அறிவுபூர்வமாக ஜெயித்தோம். அதே மாதிரி எங்க உணர்வு எடப்பாடி பழனிசாமியை சிஎம் கேண்டிடேட்டா சொன்னா அவர் 20 சீட்டு மோடிக்கு ஆஃபர் பண்ணுவார் 29ல். அது மோடியை ஏமாந்த மாதிரி இருக்கும், கூடாதுன்னு நாங்கள் ஃபைட் பண்ணுறோம். அப்போ ரங்கராஜ் பாண்டேக்கும் டெல்லி ராஜகோபாலனுக்கும் ஸ்டாலின் எதிர்ப்பு தான் முக்கியம். நாங்கள் ஷேர் கபி சுப்கர் வார்னை கருத்தேன்னா அது வந்து சிங்கம் மறைஞ்சுன்னு சண்டை போட்டதை யாரும் பார்த்துருக்க முடியாது, நரி நேருக்கு நேராக சண்டை போட்டதை யாரும் பார்த்துருக்க முடியாது. மோடிக்கு சிஎம் கேண்டிடேட்டா எடப்பாடி பழனிசாமியை வர விடக்கூடாது. எப்படி சசிகலாவை கிராக் டவுன் பண்ணினாதான் இங்கே பைப்போலர் உடையுமோ அதை அடிச்சு ஆணித்தரமா யார் யாரெல்லாம் ஜெயித்தோம். ரங்கராஜ் பாண்டே அவரு மற்ற ஆள் கூட கம்பேர் பண்ணும்போது சாதாரண ஒரு மீடியா பர்சன் தான். மீடியா தொழிலில் தம்பி மேலும் வளரணும், அது வேறு விஷயம். ஸோ அந்த இடத்துக்குள்ள நாங்கள் இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி மோடிக்கு சிஎம் கேண்டிடேட்டாக வர விடாமல் செய்யணுங்கிறதுல நாங்கள் வெளிப்படையாகவே டிக்ளேர் பண்ணி தான் நாங்கள் செய்கிறோம். மோடிக்கு சிஎம் கேண்டிடேட் யாருன்னு எங்களுக்கும் தெரியும். பண்ணால் அந்த தரப்பு வந்து ஒருகை ஓசை இல்லை.
ம். அதான் சார், இன்னொரு பக்கம் அதிமுக ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் செங்கோட்டையன் அவர்களை தனிச்சையா டெல்லிக்கு போறது வரதுமா இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்கல்ல. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் தனிச்சையா டெல்லி போறதும் வரதும் அதிமுகக்குள்ள வந்து ஒரு ஒருங்கிணைக்கிறதுக்கான வேலைகள் நடக்குதா சார்?
எடப்பாடி சம்மதிக்க மாட்டார், பிடிச்சவன் விட மாட்டான்.
ம்.
எடப்பாடி தான் லீடருங்கிறத விட மாட்டார்.
ம்.
நான் அவரை மதிக்கிறேன், அவர் அண்டர் எஸ்டிமேட் பண்ணல, கவுண்டர் கவுண்டர் பண்ணுவார். எதிர் எடப்பாடியார் எலெக்ஷன் நான் தாங்க சொன்னேன், இன்னா பேரும் அண்ணா பேருன்னு.
ம். ம்.
சசிகலா வந்ததும் காலில் விழுந்து எல்லாம் விட்டு கொடுத்துருவாருன்னாப்புல, விட மாட்டாருன்னு. அவர் கலைஞர் ஜெயலலிதா அம்மையார் மாதிரி ஒரு லீடராக முயற்சி பண்றாரு.
ம்.
அதுல அவர் மோடியை டீச் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குங்கனால அவரை புல் டவுன் பண்ண நாங்கள் நிற்கிறோம்.
ம்.
19.4% எடுத்தவரை 26ல் 15க்குள்ள நிறுத்தலைன்னா 29ல மோடிக்கு ஆபத்து.
சார், செங்கோட்டையனை வச்சு ஒரு அதிமுக ஒருங்கிணைக்கிற வேலைகள் நடக்கிறதா சொல்றாங்களே சார், அதை பத்தி அதை எப்படி சார் பாக்குறது?
செங்கோட்டையனுக்கு அவரை சிஎம் கேண்டிடேட்டா சொன்னா எடப்பாடிக்குள்ள எதிர்ப்பு இருக்காது.
ம். சரி சார். இப்போ ஒருங்கிணைப்புங்கிறது சாத்தியமா சார் செங்கோட்டையன் மூலமா?
சார் எடப்பாடி சம்மதிக்க மாட்டாருன்னு சொல்லும்போது எங்க சார் ஒருங்கிணைப்பு வருது?
இப்போ எடப்பாடி இல்லாம அந்த இடத்துக்கு செங்கோட்டையனை கொண்டு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குமா சார்?
அது பொறுத்திருந்து பார்ப்போம், நாட்கள் இருக்குது. எடப்பாடியை 15% நிறுத்தலைன்னா 29ல மோடிக்கு வந்து அவர் தமிழ்நாட்டில் ஒண்ணுமில்லாம பண்ணிவிடுவார். காங்கிரஸுக்கு இது பண்ணுவார். ஸ்டாலினும் ராகுல் காந்தி பிரதமரும்பாரு. காங்கிரஸுக்கு 10 சீட்டு இல்லை, அதை கொடுத்துருவாரு. காங்கிரஸுக்கு பார்கெனிங்க அவங்க ஏற்றுருவாங்க. அதே மாதிரி தான் நாம நடராஜனை ராகுல் காந்தியை கூட்டிட்டு வந்து மோடி கிட்ட திருநாவுக்கரசு அண்ணன் இவங்க மூலமா பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணார். யார் யாருக்கிட்ட பவர் பொலிட்டிக்ஸ் பண்றதுன்னு தான் நாம காட்டி கொடுத்தோம். அதே மாதிரி இவர் சுனில் கனகூலு, இன்னும் சவுக்கு சங்கர் இவர் மூலமாக காங்கிரஸுக்கு 20 சீட்டு ஆஃபர் பண்ணனால தான் ஸ்டாலினே 6 சீட்டு கொடுக்க வேண்டிய காங்கிரஸுக்கு 10 சீட்டு கொடுத்தாரு. எங்களுக்கு 29 முக்கியம், மோடி முக்கியம். நாங்கள் டிக்ளேர் பண்ணிட்டு தான் நிற்கிறோம். ஸ்டாலின் எதிர்ப்பு தான் முக்கியம்னு சொல்கிறோன்னு பண்ணு, நான் ஒன்றும் மறுக்க வரலையே. எம்எல்ஏ ஆகுதுக்கு தமிழிசைக்கு ஸ்டாலின் எதிர்ப்பு தான் முக்கியம், நயினார் நாகேந்திரனுக்கு ஸ்டாலின் எதிர்ப்பு தான் முக்கியம், வானதிக்கு ஸ்டாலின் எதிர்ப்பு தான் முக்கியம், மகளிர் அணி தலைவர், சட்டமன்ற கட்சி தலைவர், முன்னாள் முதல்வர். பட் நாங்கள் மோடிக்காக நிற்போம், ஃபைட் பண்ணுவோம்.
சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.